தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தத்துவமற்ற தலைவனும் தற்குறி தொண்டர்களும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தத்துவமற்ற தலைவனும் தற்குறி தொண்டர்களும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தத்துவமற்ற தலைவன் யார்? தற்குறி தொண்டர்கள் யார்? தத்துவமற்ற தலைவன் யார்? தற்குறி தொண்டர்கள் யார் என்று பார்க்கிறோம். தத்துவமற்ற தலைவன் வேறு யாரும் அல்ல, இந்த நடிகர் விஜய் தான். இந்த தற்குறி தொண்டர்கள் யார்? இந்த அணில் குஞ்சுகள் தான். நடிகர் விஜய் திடீரென அரசியலுக்கு வந்தார் என்று சொல்ல முடியாது. ஏறத்தாழ ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே இவருக்கு அரசியல் ஆர்வம் இருந்தது. அரசியல் ஆர்வம் இருந்தது என்று சொன்னால் அது பொதுமக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இவருக்கு ஆர்வம் கிடையாது. இவர் அரசியலில் ஒரு பெரிய ஆளாக ஒரு உயர்ந்த பதவிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் இருந்துச்சு. இவர் சொல்ல போனோம்னா எந்த ஒரு கொள்கையை மையமாக வச்சுக்கிட்டு இவர் அரசியலுக்கு வரல. மதச்சார்பற்ற கட்சி என்று சொல்லப்படுகிற காங்கிரஸ் கட்சியோடு இவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். ராகுல் காந்தியை சந்தித்தார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இவர் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த மோடியை சந்தித்து கோவை விமான நிலையத்தில் வாழ்த்து தெரிவித்தார். அடுத்ததாக தயாநிதி மாறன் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது நடிகர் விஜயை அழைத்து அஞ்சல் தலை வெளியிட்டார். அப்போது திமுகவோடு நெருக்கமாக இருந்தார். செல்வி ஜெயலலிதாவை சந்தித்து தேர்தலின் பொழுது பிரச்சாரத்துக்கு இவர் ஆதரவு தெரிவித்தார். அதிமுக ஆட்சிக்கு வர ஆதரவு தெரிவித்தார். ஆக அதிமுகவுடனும் நெருக்கமாக இருந்தார், திமுகவுடனும் நெருக்கமாக இருந்தார், காங்கிரஸ் பாஜகவுடனும் நெருக்கமாக இருந்தார். ஆனால் இவர் திடீரென ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தன்னுடைய கட்சியை ஆரம்பித்தார். தன்னுடைய கட்சிக்கு எந்தவித கொள்கை எதுவுமே கிடையாது. எந்தவித கொள்கையை மையமாக வைத்து இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதும் கிடையாது. அதோட கொள்கை விளக்கத்தில் என்ன கொள்கை அப்படின்னு தெளிவாக குறிப்பிடலை. தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் அப்படிங்கிறார். தமிழ் தேசியமும் திராவிடமும் எலியும் பூனை மாதிரி, கீரியும் பாம்பும் மாதிரி, ஆனால் இவை இரண்டும் என் கண்கள் அப்படிங்கிறார். கீரியும் பாம்பும் வச்சுக்கிட்டு ஒருத்தன் குடுத்தனம் நடத்த முடியாது. எலியும் பூனையையும் வச்சுக்கிட்டு ஒருத்தன் குடுத்தனம் நடத்த முடியாது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாப்புல, தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் அப்படிங்கிறார். அது எப்படி ரெண்டு கண்கள் ஆகும்? நீ எலியும் பூனையும் வச்சுக்கிட்டு இருந்தேன்னா ரெண்டு சண்டை போட்டு தான் கிடக்கும்.
பாம்பும் கிரியும் இருந்துச்சுன்னா ரெண்டும் சண்டை போட்டு தான் கிடக்கும். ஏனென்று சொன்னால் தமிழ் தேசியத்தை திராவிடம் விழுங்க பார்க்கிறது, தமிழர்களுடைய வாழ்க்கையை திராவிடம் அழிக்க பார்க்கிறது. திராவிடத்திலிருந்து விடுதலை பெற்று தமிழ் தேசியம் படைக்க தமிழர்கள் விரும்புகிறனர். இந்த சூழ்நிலையில இவர் தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய கண்கள் அப்படிங்கிறார். அது எப்படி சாத்தியமாகும்? திராவிடம் என்பது கன்னடம், மலையாளம், தெலுங்கு, தமிழகம், தமிழ் இவையெல்லாம் சேர்ந்து தான் திராவிடம் அப்படின்னு சொல்லி தெலுங்கர்கள் இந்த பூமியை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆந்திராவில் போயோ கர்நாடகாவில் போயோ கேரளாவில் போயோ திராவிடம் பேச முடியாது. அங்கே தெலுங்கை பற்றி தான் பேச முடியும், கர்நாடகத்தை பற்றி தான் பேச முடியும், மலையாளத்தை பற்றி தான் பேச முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் தான் தமிழை பற்றி கூட பேச முடியாது. திராவிடம்னு சொல்லி தான் உயிர் வாழ்கிறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க. திராவிடம்ங்கிற போர்வையில் தெலுங்கர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, தமிழ் தேசியம் திராவிடம் இரண்டு கண்கள் அப்படிங்கிறார். ஏதாவது ஒரு கண்ணு குருடு குருடாயிரும், அது மட்டும் உண்மை. என்னுடைய இரண்டு கண்கள் தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னேன்னா இரண்டு கண் பார்வையில் நீ இருப்ப. என்னுடைய இரண்டு கண்கள் திராவிடம் அப்படின்னு சொன்னால் கூட நீ ரெண்டு கண்ணும் பார்வையில் இருப்ப. ஆனால் ஒரு கண்ணு தமிழ் தேசியம், ஒரு கண்ணு திராவிடம் அப்படின்னு சொன்னேன்னா ஒரு கண் பார்வை உனக்கு நிச்சயமாக போயிடும். ஒத்த கண்ணோட தான் நீ சுற்றணும், அதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பித்த நடிகர் விஜய் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறார். அவர் முதல் மாநில மாநாடு நடந்துச்சு, அப்போ வந்தார். விஷச்சாய சாராயம் குடிச்சு இறந்தாங்க கள்ளக்குறிச்சியில், அப்போ வந்தாப்புல. அடுத்ததாக இப்போ அந்த அஜித் படுகொலையை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, அப்போ வந்தாப்புல. பனையூர் அலுவலகத்துக்கு வந்தாப்புல. மற்றபடி அந்த அஜித் படுகொலை அந்த திருப்புவனத்துக்கு வந்தாப்புல. சொல்லிக்கொள்ளும்படியாக வெளியில் மாதத்துக்கு ஒரு தடவை கூட வெளியில் வர மாட்டேங்கிறாப்புல. கட்சி தொண்டர்களை சந்திக்க மாட்டேங்கிறாப்புல. பொதுமக்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டி போராட மாட்டேங்கிறாப்புல, குரல் கொடுக்க மாட்டேங்கிறாப்புல, அறிக்கை கூட கொடுக்க மாட்டேங்கிறாப்புல, ஒரு ஆர்ப்பாட்டமோ உண்ணாவிரதமோ எடுக்க மாட்டேங்கிறாப்புல. திமுக அரசு மிகப்பெரிய ஒரு ஊழல், அந்த ஊழலை பற்றி பேச மாட்டேங்கிறாப்புல. மத்திய அரசு மிகப்பெரிய ஒரு ஊழல் கட்சி, அந்த மத்திய அரசை பற்றி இவர் கண்டித்து பேச மாட்டேங்கிறாரு. பொதுமக்களுக்காக வேண்டி இறங்கி போராட மாட்டேங்கிறாப்புல. ஒரு தத்துவமற்ற ஒரு தலைவனாக இருக்காப்புல. பண்ணையார் பண்ணையார் மாதிரி அரண்மனைக்குள்ளேயே இருக்காப்புல, அரண்மனையை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு. வெயிலுக்கு வந்தால் அலர்ஜி ஏற்படுதா என்னன்னு தெரியல, இல்லை தண்ணி அடிச்சுட்டு ஏசிக்குள்ளேயே படுத்து கிடக்கா அப்படியான்றது தெரியல. ஒரு தத்துவமற்ற ஒரு தலைவன் விஜய். ஒரு பொது வாழ்வுக்கு வந்தால் பொது வெளிக்கு வரணும், பொதுமக்களை சந்திக்கணும், பொதுமக்கள் பிரச்சனைக்காக வேண்டி போராடணும். ஆனால் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுட்டு ரூமுக்குள்ளே போய் படுத்து தூங்கிட்டு இருக்காப்புல, தண்ணி அடிச்சுட்டு. அதான் உண்மை.
ஆனால் இவனை நம்பி ஒரு பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இறங்கியிருக்காங்க. சரி, இந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் நீங்கள் எதை பார்த்து இறங்குனீங்க? விஜயோட கொள்கையை பார்த்து இறங்குனீங்களா? விஜய்க்கு என்ன கொள்கைன்னு கேட்டால், விஜய் திரைப்படத்தில் சூப்பராக பேசினார், அவருடைய ரசிகர்கள் நாங்கள். ரசிகர்கள்னால் ரசிப்புத்தன்மையோடு நின்றுக்கோங்க. நீங்கள் நூறுரூவா கொடுத்து படம் பார்த்தீங்களா, படத்தை பார்த்தீங்களா, ரசிச்சிங்களா, வாங்க. அதை விட்டுவிட்டு அவரை நீங்கள் தலைவராக ஏற்றுக்காதீங்க, சரிங்களா? அவர் தலைவராக ஏற்றுக்கணும்னா ஏதாவது ஒரு கொள்கையை முன் வச்சாரா? அந்த கொள்கை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? ஒரு ரசிகன் அவன் வந்து ஒரு நீங்கள் அவர் ஒரு திரைப்பட நடிகர், அவர் வந்து திரைப்படத்தில் டயலாக் பேசினாருன்னா அது வந்து வசனகர்த்தா எழுதின டயலாகை வந்து அவர் எழுதி கொடுத்தனால தான் பேசினார். இயக்குனர் எழுதி கொடுத்த அந்த வாசி எழுத்த அந்த பேப்பரை வந்து அவர் டயலாக் வாசித்தார். அதுதான் இவருடைய சொந்த கருத்தெல்லாம் கிடையாது. அது வந்து இயக்குனர் எழுதி கொடுத்த வசனம். அந்த வசனத்தை இவர் வந்து படித்தார், அதுதான் உண்மை. அதுவும் தப்பு தப்பாக படித்தார். அதுவும் திரையில் நிறைய டூப் போட்டு தான் நடிச்சிருக்காப்புல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆ விஜய்க்கு எந்த ஒரு கொள்கையோ தத்துவமோ எதுவுமே கிடையாது. ஆ நீங்கள் ஒரு தொண்டர்கள் சொல்கிறீங்க, லட்சக்கணக்கான காசை போட்டு நீங்கள் செலவழிக்கிறீங்க. ஆ பேனர் அடிக்கிறீங்க, நோட்டீஸ் அடிக்கிறீங்க, ஃப்ளக்ஸ் வைக்கிறீங்க, ஆட்டோ எல்லாம் ஃப்ளக்ஸ் சொல்கிறீங்க, சுவர் விளம்பரம் செய்கிறீங்க, கார் எடுத்துகிட்டு போகிறீங்க. இதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஆ நடிகர் விஜய் அந்த மாநாட்டில் எத்தனை மணி நேரம் பேசுகிறாரு? மூணு மணி நேரம் தான் பேசுகிறாரு. அது எழுதி கொடுத்ததை பேசுகிறார், வேறு எதுவுமே பேசலை. இன்றைக்கி மதுரையில் மாநாடு மூணு நிமிஷத்துக்கு மேலே மட்டும் அவர் பேச மாட்டாப்புல. மூணு நிமிஷத்துக்கு மேலே அவர் பேசுவாரா சொல்லுங்கள்? எழுதி கொடுக்காம தன்னால் பேசுவாரா? அதுவும் கிடையாது. அதனால் இன்றைக்கி ஒரு போராட்டம், ஒரு பொது பிரச்சனை, இதுக்காண்டி போராடக்கூடிய ஒரு தலைவர் கிடையாது விஜய். ஆக விஜய் தொண்டர்கள் எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு தற்குறி தொண்டர்களாக தான் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ரசிகர்கள், விஜயை பார்த்து ரசிகர்கள் அப்படி தூரத்தில் வந்த உடனே ஏதோ பெரிய கடவுளை பார்த்த மாதிரி ஒரு தொண்டர்கள். அந்த ரசிப்பு தன்மையிலேருந்து மாறுங்க. இன்றைக்கி காலம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு திரைப்பட நடிகர், இரநூத்தம்பது கோடி ரூபாய் வாங்கிட்டு சினிமாவில் நடித்த ஒரு நடிகர், அவ்வளோதான். ஆ நீங்கள் தான் வந்து அவரை வந்து பணம் பணம் கொடுத்து படம் பார்த்துருக்கீங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. விஜய் வந்து நீங்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டீங்கன்னா விஜய் ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்வாரா? அதை ஏதாவது சொல்லியிருக்காரா? ஆ பொது பிரச்சனைகளுக்காண்டி போராடி இருக்காரா? குரல் கொடுத்துருக்காரா? எதுவுமே கிடையாது. அப்புறம் ஏன் அவரை தலைவராக ஏற்றுக்கிறீங்க? உங்கள் காசை வீணாக போட்டு ஏன் வெட்டியாக செலவழிக்கிறீங்க? அவரை இறக்கி விட்டுருக்கிறது பிஜேபின்றாங்க, காங்கிரஸ்ன்றாங்க, திமுகன்றாங்க. யார் அவரை இறக்கி விட்டுருக்காங்கிறது தெரியல. தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பாக விஜய் கட்சியை நடத்த மாட்டாப்புல. வருகிற சட்டசபை தேர்தலில் கூட விஜய் பிரச்சாரத்துக்கு வர மாட்டாப்புல. நீங்கள் பொதுக்கூட்டத்தில் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக தான் ரூமில் இருந்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ண போகிறாப்புல. வருகிற சட்டசபை தேர்தலில் விஜய் பிரச்சாரத்துக்கு வரவே மாட்டாப்புல. அடுத்தது இப்போ நீங்கள் கட்சியில் அவர் தலைவராக இருக்கும்போதே அவரை பார்க்க முடியல, முதலமைச்சரான அவரை பார்க்க முடியுமா? முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அவரை சந்திக்கவே முடியாது. அடுத்தது, வருகிற சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக விஜயே தோல்வி அடைவார் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்தலுக்கு பிறகு விஜய் கட்சியை நடத்த மாட்டாப்புல. கட்சியை காங்கிரஸுடனோ பிஜேபியுடனோ இணைச்சிட்டு அவர் போயிடுவார். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதனால் தத்துவமற்ற தலைவன் பின்னால் தற்குறியாக தொண்டர்கள் சுற்றுவதை நிறுத்திக்கோங்க. உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் செலவிடுவதை குறைத்து கொள்ளுங்க, மிச்சப்படுத்துங்க. இல்லாட்டினா நீங்கள் தான் நடுத்தருவில் பிற்காலத்தில் நிற்கணும்.